ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோவில் விருதாச்சலத்தில் இருக்க விருதகிரீஸ்வரர் கோயில் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோயில் விருதாச்சலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகிற தூரத்தில் தாங்க இருக்குது. ஒரு பிஸியான ஒரு ரோடுக்கு மத்தியில் தாங்க இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. எல்லா கோயிலில் போல் ஒரே அமைப்பில் தான் இந்த கோயிலும் இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கோயில் உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த கோயிலுக்கும் அப்படி ஒரு தனி சிறப்பு இருக்க தாங்க செய்யுது. இந்த கோயிலோட சிறப்பு அம்சமாக நான் பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட பிளானிங் தாங்க. அந்த பிளானிங் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. மழை தண்ணி வடிகிற அந்த அமைப்புகள் எல்லாமே பார்க்குறப்போ இந்த கோயில் உள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு வருட பழமையான ஸ்தல விருட்ச வன்னி மரம் இருக்குதுங்க. அங்கே இருக்க போர்ட்லேயே அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருட பழமையான மரம் அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்தபடியாக இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆழத்து விநாயகர் கோயில் தாங்க. இந்த ஆழத்து விநாயகர் எப்படி இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தரை மட்டத்துலேருந்து பதினஞ்சு அடி வந்து கீழே இறங்கி போய் பார்க்குற மாதிரி தாங்க இருக்கும். இதே மாதிரியான கோயில் அமைப்பு வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளஹஸ்தியில் இருக்குது. ஆனால் அந்த கோயிலை விட இதுதான் வந்து அதிக ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சன்னதி ஆதி காலத்தில் இப்போ இருக்க நிலமட்டத்திற்கு கீழே தாங்க இருந்திருக்கு. இந்த கோயிலை சுற்றி பாதுகாப்புக்காக அகழிகள்லாம் இருந்ததா சொல்கிறாங்க. முருகருக்கு அறுபடை கோயில் இருக்கிற மாதிரி விநாயகருக்கு அமையப்பெற்ற எட்டு தலங்களில் இந்த கோயிலும் ஒன்று தாங்க. சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி இந்த மாதிரி நாட்களில் வந்து இந்த விநாயகருக்கு சிதறு தேங்காயை நேர்த்திக்கடன் செலுத்தினோம் அப்படின்னாக்கா நினைச்ச காரியம் கை கூடும் அப்படின்றது மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக கருவறைக்குள்ளே இருக்க சிவன் நம்ம பார்க்க போகிறப்போ உள்ளே போகிறப்பவே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. பல அடுக்குகளை தாண்டி தான் நம்ம வந்து உள்ளே போகிற மாதிரியே இருக்கும். கோயில் உள்ளே போகிறப்போ அதோட கட்டமைப்புகள்லாம் பார்க்குறப்போ மிக அழகாக இருக்குங்க. அழகான தூண்கள் இருக்கும். உள்ள வெளிச்சம் வர்றதுக்கு, மழை தண்ணி வர்றதுக்கு, மழை தண்ணி வெளியில் போகிறதுக்கு அப்படின்ட்டு அந்த கட்டமைப்பே வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. மழை நேரத்தில் நாம் இந்த கோயிலுக்கு போகிறப்போ நம்மளால் தண்ணி வடிகிற அழகை பார்க்க முடியுங்க. ஏன்னா பதினஞ்சு அடி ஆழத்தில் தான் வந்து விநாயகர் சிலையே இருக்குது. அந்த இடத்துல சேர்ற தண்ணி கூட போய் கரெக்டாக வந்துட்டு கிணத்துல போய் ஸ்டோர் ஆகுற அளவுக்கு அவ்வளோ ஆழமான கிணறுகள் இந்த இடத்துல இருக்க முடியுதுங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்கா நான் மழை மழை டைமில் போனால் தான் அதை பார்க்க முடியும். அப்போ தான் அந்த நீர் போகிற அந்த இதெல்லாம் தெரியும், எவ்வளோ ஆழமாக தோண்டி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. மழை தண்ணி கிணத்துல போய் சேர்றது ஒரு விஷயமா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ரோடு பண்ணுறாங்க, கொஞ்சம் மழைக்கே வந்து தண்ணி தேங்கி நிற்குது. ஆனால் இது எத்தனை வருட பழமையான கோயில், அப்போவே வந்து மழைக்காக அவ்வளோ பிளானிங்கோட கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு இடத்துல கூட தண்ணி தேங்கியே நிற்காது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மழை தண்ணி வெளியில் போகிறதுக்கான பாதைகளை அவங்க செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நான் மழை டைமிங்கில் போனதுனால எனக்கு தெரிஞ்சது. அதனால் இந்த கோயில் ரொம்ப ஸ்பெஷலாக எனக்கு தெரியுதுங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயில் விசிட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்களோட பிரார்த்தனைகளும் நிறைவேறும் அப்படின்றத நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் விஷயத்தை வந்து நான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறையா அனுபவங்கள் கிடைக்கலாம். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.